வணக்கம். என் பெயர் எம். முர்ஷிதா, second BCA. AI தொழில்நுட்ப வழி கற்பித்தல் திட்டம் துவக்கம். அரசு பள்ளிகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் வகையில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் சேர்ந்து ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு வழி கற்பித்தலுக்கான திட்ட துவக்க நிகழ்ச்சி பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் தலைமையில் சென்னையில் நேற்று நடந்தது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திட்டத்தை துவக்கி வைத்தார். மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு திட்டத்தில் அரசு பள்ளிகளின் ஆசிரியர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு என்ற இணையவழி கற்பித்தல் பயிற்சி வழங்கப்படவுள்ளது. முதல் கட்டமாக 14 பள்ளிகளும் அதன் பின் ஓரிரு பள்ளிகளும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்படுகின்றன. உயர் தொழில்நுட்பத்துடன் செயல்படும் ஹைடெக் ஆய்வகம் உள்ள பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு முதல் இந்த திட்டம் அமல்படுத்தப்படவுள்ளது. கொண்டைக்கடலைக்கு பதிலாக மஞ்சள் பட்டாணி! இந்தியாவில் இந்த ஆண்டு கொண்டைக்கடலை உற்பத்தி மிகவும் குறைவாக உள்ள நிலையில் இதற்கு மாறாக மஞ்சள் பட்டாணியை அதிகம் இறக்குமதி செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக மஞ்சள் பட்டாணி மீதான இறக்குமதி வரி இந்த ஆண்டு மார்ச் மாதம் வரை முற்றிலும் ரத்து செய்யப்படுவதாகவும் அரசு கூறியுள்ளது. கொண்டைக்கடலை பற்றாக்குறையை மஞ்சள் பட்டாணி இறக்குமதி மூலம் சமாளித்துக் கொள்ள முடியும் என அரசு எண்ணுகிறது. இந்த ஆண்டில் இவற்றின் விளைச்சல் குறைந்துள்ள நிலையில் இவற்றின் விலை உயரும் என கருதப்படுகிறது. சிறிய விலை உயர்வும் பணவீக்கத்தின் அதிகரிப்படும் என்பதால் இதற்கு மாறாக மஞ்சள் பட்டாணி இறக்குமதி செய்யும் முடிவை அரசு எடுத்துள்ளது. முன்னதாக மஞ்சள் பட்டாணி மீது 50% இறக்குமதி வரி இருந்து வந்தது. மஞ்சள் பட்டாணி தற்போது உக்ரைன் மற்றும் கனடா நாடுகளிலிருந்து அதிகம் இறக்குமதியாகிறது. அதே சமயம் இந்தியா தனது இறக்குமதியை அதிகரித்ததை அடுத்து மஞ்சள் பட்டாணியின் விலையை வெளிநாடுகளில் அதிகரித்துள்ளன. கனடா மற்றும் ரஷ்யா நாடுகளும் இதன் விலையை அதிகரித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மஞ்சள் பட்டாணியை சென்ற மாதம் வரையுடன் ஒன்றுக்கு கனடாவில் ஆண்டுக்கு மஞ்சள் பட்டாணி 2.5 மில்லியன் டன் முதல் 3.5 மில்லியன் டன் வரை உற்பத்தி செய்யப்படுகிறது. இவற்றில் பெரும்பாலானவை ஏற்றுமதியே செய்யப்படுகின்றன. இந்தியாவில் இறக்குமதி வரி அதிகமாக இருந்த நிலையில் சென்ற ஆண்டு இவை சீனாவுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அங்கு இவை கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்தியாவில் கொண்டைக்கடலையை விட மற்ற சிறுதானியங்களின் உற்பத்தி அதிகரித்துள்ளது. டிமாண்ட் உயர்வு, புதிய கோள்களை அதிக விளைச்சல் தரும் விதைகளின் அறிமுகம் மற்றும் அதிகரிக்கப்பட்ட சிறுதானியங்களின் கொள்முதல் இவற்றுடன் விவசாயிகள் இவற்றை பயிரிட ஊக்கம் அளிக்கப்பட்டன ஆகியவற்றால் இந்த உற்பத்தியின் உயர்வு ஏற்பட்டது என இந்திய வேளாண் துறை கூறியுள்ளது. தற்போது நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வருவதால் சிறுதானிய உற்பத்தியில் இந்தியா விரைவில் தன்னிறைவு அடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் வேளாண் துறை தெரிவித்துள்ளது. விலை குறையும் ஸ்மார்ட் போன்கள் மத்திய அரசின் அதிரடி திட்டம்! தென்கொரியாவின் சாம்சங், அமெரிக்காவின் ஆப்பிள், சீனாவின் ஷியோமி உட்பட பல நிறுவனங்கள் இந்தியாவில் தங்கள் தொழிற்சாலைகளை அமைத்து உள்நாட்டில் உற்பத்தி செய்து சந்தைப்படுத்திக் கொண்டிருப்பதுடன் கணிசமான அளவு சர்வதேச சந்தைகளுக்கு ஏற்றுமதியும் செய்து கொண்டிருக்கின்றன. இதனால் 2022 முதல் 2023ஆம் நிதியாண்டில் இந்தியாவின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி 11 பில்லியன் டாலராக இருந்த நிலையில் நடப்பு 2023 முதல் 2014ஆம் நிதியாண்டில் இது 15 பில்லியன் டாலர்களை எட்டும் என்று இந்தியாவின் செல்லுலர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் அசோசியேஷன் கணித்துள்ளது. இதில் ஆப்பிள் உட்பட பல நிறுவனங்களுக்கான செல்போன்கள் இந்தியாவில் அசெம்பிள் செய்யப்பட்டு சந்தைப்படுத்தப்படுகின்றன. இதற்காக சர்வதேச நாடுகளில் இருந்து பேனல் போர்டுகள், சிப், செமிகண்டக்டர்கள் உட்பட பல்வேறு முக்கிய பொருட்கள் அதிகளவு இறக்குமதி செய்யப்படுகிறது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இறக்குமதி வரி விதிக்கப்படுகிறது. இது செல்போன் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள பிற சர்வதேச நாடுகளுடன் ஒப்பிடும் போது கூடுதல் வரியாகும். இதனால் இந்தியாவில் செல்போன் உற்பத்தி செலவு மட்டுமின்றி சந்தைப்படுத்தும் போது நுகர்வோர் அதற்கு கொடுக்கும் விலையும் அதிகமாக உள்ளது. இந்தியாவில் ஸ்மார்ட் போன் சந்தையை வளர்த்தெடுக்கும் வகையில் உற்பத்தியுடன் இணைந்த மானியம் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே வரும் நாட்களில் குறைந்த விலையில் ஸ்மார்ட் போன்களை வாங்கும் வாய்ப்பு நுகர்வோருக்கு கிடைப்பதுடன் நிறுவனங்களின் சர்வதேச ஏற்றுமதியும் அதிகரிக்கும் என்று ராய்ட்டர் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் முதலீடு செய்யும் நிறுவனங்கள் அதிகரித்து வருகின்றனர். அறிகுறி இல்லாத ஆபத்தான கண் நோய். பார்வை இழப்பதற்கு கண்புரை நோய், விழித்திரை நோய் உட்பட பல காரணங்கள் உண்டு. இவற்றில் ஒன்று தான் கிளாக்கோமா எனப்படும் கண் நீர் அழுத்த நோய். இது அறிகுறிகள் இல்லாத சைலண்ட் நோய். கண்ணில் உட்பகுதியில் அக்வர் ஹைட்ரோ என்ற திரவம் இருக்கு. இது கண்ணில் உள்ளே சுரக்கும் திரவம். இந்த திரவம் வெளியேறும் பாதை அடைக்கப்படும் போது கண்ணில் அழுத்தம் அதிகரிக்கும். இதனால் கண் நரம்புகளில் அழுத்தம் உருவாகும். ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். பின்னர் பக்கவாட்டு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதுதான் கிளாக்கோமா நோய். இது மூன்று வகைப்படும். முதலாவது பிறவிலேயே வரக்கூடிய கிளாக்கோமா. இரண்டாவது திறந்த கோண கண்நீர் அழுத்த நோய். மூன்றாவது மூடிய கோண கண்நீர் அழுத்தம். திறந்த கோண கண்நீர் அழுத்த நோய் மிக ஆபத்தானது. திடீரென்று பார்வை மங்கிவிடும். டாக்டரிடம் சென்று பரிசோதனை செய்யும் போது 50% பார்வை நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும். பாதிப்பை சரி செய்ய முடியும். இதன் அறிகுறிகள் என்னவென்றால் கண்ணில் வண்ண வளையங்கள் தெரியும். இரவில் பார்வை மங்கலாக இருக்கும். அடிக்கடி கண்ணாடி மாற்ற வேண்டியதிருக்கும். ஒரு பொருளை பார்க்கும் போது அதன் நடுப்பகுதி நன்றாக தெரியும். பக்கவாட்டு பகுதி சரியாக தெரியாது. நடுப்பகுதி நன்றாக தெரிகிறது என்று நினைத்துக் கொண்டு கண் பரிசோதனை செய்யாமல் விட்டு விடுவார்கள். மூடிய கோண கண்நீர் அழுத்த நோயானது திடீரென்று கண்ணில் அழுத்தத்தை ஏற்படுத்தி கண் வலியை உருவாக்கும். கூடவே தலைவலி, வாந்தி ஏற்படும். கண்கள் சிவந்து போகும். பார்வை மங்கிவிடும். 40 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு கிளாக்கோமா நோய் பாதிப்பு ஏற்படலாம். சர்க்கரை நோயாளிகள், உயர் ரத்த அழுத்தம் இருப்பவர்கள், அடிக்கடி ஸ்டெராய்டு மருந்து சாப்பிடக்கூடியவர்கள், அதிக பிளஸ் பவர், அதிக மைனஸ் பவர் கண்ணாடி அணிபவர்கள், குடும்பத்தில் கிளாக்கோமா பாதிப்பு கொண்டவர்கள் ஆகியோருக்கு இந்நோய் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு.
கிளாக்கோமா பாதிப்பு கண்டறியப்பட்டால் பாதிப்பின் நிலையை அடிப்படையாக வைத்து சொட்டு மருந்து, லேசர் அறுவை சிகிச்சை ஆகிய மூன்று விதமான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படும். ஆரம்ப நிலையில் சொட்டு மருந்து போதுமானது. ஆனால் ஆயுள் முழுவதும் சொட்டு மருந்து போட்டுக் கொள்ள வேண்டும். நோய் பாதிப்பு எந்த நிலையில் இருந்தாலும் சிகிச்சையால் பார்வையை மீட்க முடியாது. மேலும் பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கலாம். வீட்டில் யாருக்கேனும் கிளாக்கோமா பாதிப்பு இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஆண்டுக்கொரு முறை கண் நீர் அழுத்த பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். வருமுன் காப்பதே கிளாக்கோமா நோய்க்கான ஒரே தீர்வு. சோம்பல் தவிர்ப்போம். நானும் பணிவளம் செய்வோரும் ஒவ்வொருவரும் அன்றாடம் கட்டாயத்தில் இருக்கிறோம். விரும்பியவற்றை கட்டாயத்தின் போலும் செய்கிறோம். சிலர் பணிகளை உடனுக்குடன் செய்வர். சிலர் காலக்கெடு முடியும் நேரத்தில் செய்வர். காலம் கடந்து செயலாற்றி சிக்கலில் சிக்கிக் கொள்பவர்களும் உண்டு. பயனர்களுக்காக முன்பதிவு செய்யும் போது தேர்வு கட்டணம், மின் கட்டணம் செலுத்துதல் போன்ற செயல்பாடுகளிலும் தமது கடைசி நேர முயற்சி பயனளிக்காமல் போவதையும் பார்க்கிறோம். பல நேரங்களில் இவற்றிற்கான காரணம் நமது சோம்பல் குணமாகவே இருக்கிறது. புகழ்பெற்ற உளவியல் நிபுணர் சிக்மண்ட் பிராய்ட் மனிதர்கள் இன்பத்தை கண்டறிவதற்கான சரியான வழி சோம்பல் என்று வாதிக்கிறார். எந்த ஒரு வேலையையும் செய்ய மனமில்லாமல் உடலுக்கு மட்டுமே சுகம் கொடுக்கும் ஒரு அனுபவம்தான் சோம்பல். சோம்பல் ஒருமுறைக்குள் நுழைந்து விட்டால் அதன்பின் அதனுடைய ஆதிக்கத்தை தவிர்க்க முடியாது. சோம்பல் என்பது நமது வரையறுக்கப்பட்ட காலம் வீணாக்குகிறது. இது மிகவும் ஆபத்தானது. இதனால் நாம் செய்ய வேண்டிய முக்கிய பணிகள் கூட புறக்கணிக்கப்படுகின்றன. ஒரு பணி தேவையற்றது கருதப்படும் போது தொடர்புடைய நபரின் சோம்பலின் அளவும் அதிகரிக்கிறது. சோம்பல் நமது வாழ்க்கையில் பிரச்னைகளை அதிகரிக்கவே செய்கிறது. நாம் எதை அடைய விரும்புகிறோமோ அதை அடைவதற்கு நமக்கு வாய்ப்புகள் முனைவர் தேவைப்படுகின்றன. சோம்பல் நமது சாதனைகளுக்கான வாய்ப்புகளை குறைக்கின்றன. ஒரு நிமிட சோம்பல் உணர்வு நம் பணிகளை செய்ய தேவையான ஊக்கத்தை குறைக்கிறது. அதனால் நமது வாழ்க்கை தரம் வெகுவாக பாதிப்புக்கு உள்ளாகிறது. சோம்பலால் ஏற்படும் பணிக்குவியல் நம்மை குழப்பமான சூழ்நிலைக்கும் நெருக்கடிக்கும் தள்ளுகின்றன. இதனால் மனச்சோர்வும் ஏற்படுகிறது. உயர் அதிகாரிகளின் அதிபூர்வமான ஆளாகி நமது பணிக்கே சிக்கல் ஏற்படுகிறது. இதில் பிறர் நலன் சார்ந்த பணிகள் இருப்பின் அவர்கள் நலனும் பாதிப்படைகிறது. நமது சோம்பல் பிறர் வாழ்வுடன் விளையாடுவதை சமூக அக்கறை உள்ள எவராலும் ஏற்றுக் கொள்ள முடியாது. ஒவ்வொரு திங்கட்கிழமை காலையும் நம்மில் பலருக்கு பதற்றத்துடனே தொடங்குவதற்கு காரணம் நமது சோம்பலும் முறையான திட்டமிடுதல் இல்லாமையும் ஆகும். நமக்கு அன்றாடம் நிறைய வேலைகள் உள்ளன. அவற்றில் எளிமையான செயல் ஒன்றை முதல் படியில் செய்ய தொடங்குவதன் மூலம் நமது பணிகளை இலகுவாக்கிக் கொள்ள முடியும். ஞாயிற்றுக்கிழமை இரவு அதிக நேரம் கண்விழிக்காமல் உறங்க செல்வது அவசியம். இதனால் காலையில் உடலில் உற்சாகம் பிறக்கும். மனமும் புத்துணர்வுடன் இருக்கும். அடுத்து வரும் வேலை நாட்களில் படிப்படியாக நமது பணிகளை தினசரி அடிப்படையில் ஒதுக்கி செயல்பட்டால் செயலாற்றுவதில் சிரமம் தெரியாது. கடினமான பணிகளை துணைப் பணிகளாக பிரிப்பதும் துணைப் பணிகளை ஒன்றின் பின் ஒன்றாக செய்து முடிப்பதும் நல்லது.
இது நம் பணிக்கான காலக்கெடுவின் அழுத்தத்தை குறைக்கிறது. ஒரே நாளில் எல்லா வேலைகளையும் செய்து செய்து முடிப்பது சாத்தியமில்லை என்பது உணர்ந்து செயல்பட வேண்டும். தினமும் காலையில் எழுந்தவுடன் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நமது உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியாக மாற்றிக் கொள்ள முடியும். நடைப்பயிற்சி, மிதிவண்டியில் செல்லுதல், நீச்சல், வெசுநடை, மாடி ஏற்றுவதற்கு படிகளை பயன்படுத்துவதால் போன்றவை நமது உடலையும் மனதையும் உற்சாகமாக வைத்திருக்க உதவும். நுரையீரல் முழுவதும் காற்றை நன்கு உள்ளிழுத்து செய்கின்ற யோகாசனம் நம் மூளைக்குள் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி நாம் விரைந்து செயலாற்ற உதவும். நிலுவையில் உள்ள பணியை முடித்தவுடன் நாம் பெறக்கூடிய பலன்களை கற்கலாம். செய்து பார்ப்பது தொடர்ந்து நாம் உற்சாகத்துடன் செயல்பட உதவும். மேலும் நமது பணிகளில் ஈடுபடுவதற்கு தடையாக இருக்கும் சோம்பலை முறியடிக்கவும் உதவும். நமது பணியில் ஏற்படும் கவனச்சிதறல்கள் நமது வேலை மிகவும் கடினமாக்கின்றன. பணியிடத்தில் சொந்த பணிகளை செய்வதும் வீட்டில் அலுவலக பணிகளை செய்வதும் நமது வாழ்க்கையை மேலும் சிக்கலாக்கிவிடும். வீட்டு உறுப்பினர்களுடன் பொதுவாக நேரத்தை செலவிட்டால் மட்டுமே அவர்கள் எதிர்பார்ப்புகள் நமக்கு தெரிய வரும். அவர்களுக்கு தேவை நமது பணம் மட்டுமல்ல, நமது நேரமும் தான். எனவே நேர மேலாண்மையும் நமக்கு தேவை. எப்போதும் மகிழ்ச்சி என்பது நமது தேர்வு தான். சோம்பலை எதிர்த்து போராடுவது நமது பழக்கமாக மாற வேண்டும். சோம்பல் பழக்கமானால் தோல்வி பழக்கமாகும். பெற்ற தோல்விக்கு ஆயிரம் சமாதானங்கள் மனதில் தோன்றும். ஓய்வு என்பது சோம்பலின் நண்பன். தேவையற்ற ஓய்வை நாம் அனுபவிக்கும் போது சோம்பலும் தொடர்ந்து வரும். தூக்கம் ஒரு அருமருந்து. ஆனால் அது அளவினை தாண்டக்கூடியது. தூக்கம் கலைந்த பிறகு அதை தொடருவது ஓராபத்து. உறக்கம் கலைந்த மறுநிமிடம் எழுந்துவிட வேண்டும். எழுந்ததும் முதல் அரை மணி நேரம் சோம்பலோடு கழித்தால் அந்த நாள் முழுவதும் உற்சாகம் குறைந்தபடி தான் காணப்படும். வெற்றி நம் வாழ்வில் தானாக வந்து ஓடிக் கொள்ளாது. நாம் தான் அதனை தேடி ஓட வேண்டும். அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். ஆனால் நம்மை உழைக்க விடாமல் சோம்பல் தடுத்து நிறுத்துகிறது. நாம் சோம்பலை காலத்தை கழித்து கொண்டு இருக்கும் போது யாரோ ஒருவர் வாழ்வில் வெற்றி பெறுவதை நம்மால் காண முடியும். நமது நட்பு வட்டம் சுறுசுறுப்பானவர்களுடன் மட்டுமே இருக்க வேண்டும். அன்றே நமது வாழ்வின் இறுதி நாள் என்று கருதி நமது பணிகளை செய்ய வேண்டும். இனியாவது சோம்பலை தவிர்ப்போம்.